எப்பொருள் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. டார்வின், சார்லஸ் டார்வினுடைய பரிணாம கொள்கை அது வந்து அஹ், ஐந்து வகையான பரிணாம கொள்கை, அஞ்சு வகையான கொள்கை சொல்றார். போராட்டம், முதல்ல போராட்டம், ம், இந்த உணவுக்கான போராட்டம். இந்த உணவுக்கான போராட்டத்தை தான் வந்து எல்லாரும் சாகுறாங்க, அடிச்சடி சாகுறாங்க. இனப்பெருக்கம் பயங்கரமா இருக்கு, இனப்பெருக்கம் பயங்கரமா இருக்கு. ஆனா உணவுக்காக அந்த ஸ்ட்ரகிள்பாங்க, ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் பிரச்சனை வருது, ஸ்ட்ரகிள் வருது, போராட்டம் வருது, அதில் அவங்க இறந்துடுறாங்க. ரொம்ப முக்கியமான கட்டம் அது. அப்புறம் ரெண்டாவது வந்து மிதமிஞ்சிய இனப்பெருக்கம். இந்த மிதமிஞ்சிய இனப்பெருக்கத்துல தான் அது பண்ணுது, மிதமிஞ்சிய இனப்பெருக்கம். ஆனா மனிதனுக்கு மிதமிஞ்சிய இனப்பெருக்கம் வந்து சரியா இருக்கும். அவன் வந்து அந்த உணவு கட்டுப்பாட்டுக்கு வராதனால தான் அந்த அந்த பிச்சை எடுத்துட்டு சாக வேண்டிய நிலை இருக்கு. அந்த இனப்பெருக்க மிதமிஞ்சிய இனப்பெருக்கம் ஆரம்பத்துல மிதமிஞ்சிய இனப்பெருக்கம். ஆனா நாம வந்து ஒரு மனிதன் வந்து ஆயுள் காலத்துல ரெண்டு குழந்தை பெற்றுட்டாலும் கூட, ரெண்டு குழந்தை பெற்றுட்டு இன்னைக்கு 800 கோடி தாண்டுது. இது வந்து நோயை கட்டுப்படுத்த முடியும். நோயை கட்டுப்படுத்தணும்னா நம்ம வந்து மிதமிஞ்சிய இனப்பெருக்கம் நமக்கு தேவைதான். ஆனா இனப்பெருக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தக்கூடாது. இனப்பெருக்கம் பெருகிட்டே போகணும். அப்பதான் வந்து விண்வெளி எங்கும் இந்த குழந்தை இந்த இந்த மனித குலம் பரவிட்டே இருக்கும். இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சு அதை தீய வழியில் கொண்டு போகும். இயற்கை நம்மளை வந்து பல வகையில சோதிக்கும். நம்ம வந்து இயற்கை உணர்ந்து பண்ணணும். அதான் மிதமிஞ்சிய இனப்பெருக்கம். இந்த மிதமிஞ்சிய இனப்பெருக்கத்தை வந்து நம்ம சரி பண்ணியாகணும். எல்லா உயிர்களுமே இனப்பெருக்கம் பண்ணுவாங்க. எல்லா இனப்பெருக்கம் செய்யாத இதே கிடையாது. அப்ப உள்ளுணர்வே இனப்பெருக்கம் தான். உள்ளுணர்வே எல்லா உயிர்களும் மிதமிஞ்சி இனப்பெருக்கம் பண்ணும் ஆரம்பத்தில். அப்புறம் அப்படி படிப்படியாக குறைஞ்சி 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 வந்து அப்புறம் ஒவ்வொரு படிநிலைக்கும் ஒவ்வொரு அறிவு நிலைக்கும் ஒவ்வொரு படிநிலைக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி இனப்பெருக்கம் பண்ணுது. கடைசியில் மனுஷங்கிட்ட வர்றப்ப அவங்க இனப்பெருக்க நிலை 6, அறிவு நிலை 6 வருது. ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுற அளவுக்கு வருது. இதுவே வந்து நமக்கு 800 கோடி மக்கள் ஆகுது. அப்ப இந்த இனப்பெருக்கத்தை நம்ம ஒழுங்குபடுத்தி ஆகணும்.
பாரு, இப்ப இந்த உணவுக்காக இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்த தெரியாம இந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கு. நேற்று அந்த பிபிசிலாம் பார்த்தா தெரியுது, அந்த இஸ்ரேல்காரன் பாலஸ்தீனத்துல குண்டு போடுறது. இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஏதோ எடுத்து அந்த கூட்டம் கூட்டமா நான் சொல்றேன். அங்கேயே அப்படின்னா இந்த ஏமன் நாடு போர் நடந்துகிட்டே இருக்கு. ஏமன் நாட்டு போர் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு குழப்பம் வந்து ஒரு 10 வருஷம் நடக்குது. பொதுமக்கள் மட்டும் 5 லட்சம் பேர் சேர்த்துருக்காங்க. அது ஏமன் நாடு கொடூரமான நாடு. ஆட்சிக்கு சரியில்லை, இராணுவம் பாப்பா ரொம்ப கொடுமையா இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து இயற்கை சட்டத்தை புரிஞ்சிக்காம வாழ்றான். இப்போ இனப்பெருக்கத்தை வந்து வீணா அழியுது. இயற்கை சட்டத்தை புரிஞ்சிட்டோம்னா நல்லா தான் இருக்கும். போர், மக்கள் சாவு, அலைச்சல், மன நிம்மதி கிடையாது. நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த ஏமன்லாம் பார்த்தா ரொம்ப கொடூரம். 10 வருஷம் கொடூர உள்நாட்டு கலகம், போர். ஏமன், ஓமன் இல்லை பார்த்தா தெரியும், உள்நாட்டு போர். அது என்ன அது பூரா ஆயுதங்கள் தான். ஆயுதங்கள் அவன் தயாரிக்க முடியாது. எல்லாம் ஐரோப்பிய நாடுகள் ஆயுதம் கொடுக்குது. பூரா போதைப் பொருள் கடத்தல் தான். ஐரோப்பிய நாடுகள் தான் இத்தனைக்கே காரணம். நல்லதுக்காக ஆயுதம் இருக்கலாம், இந்த தீயதுக்கு தான் ஆயுதங்கள் பயன்படுது. அது ரொம்ப மோசமா இருக்கு. அப்போ உணவுக்கான போராட்டம் இருக்குங்களே. இப்ப விலங்குகள் உணவுக்காக போராடுது.
ம்.
இப்ப காட்டுல உணவு இல்லைன்னா நகரத்துக்கு வருது. விலங்குகள்லாம் வந்து காட்டுல உணவு இல்லைன்னா நகரத்துக்கு வருது. மனிதனுடைய உணவெல்லாம் ரெண்டும் ஒரே தேவை தான். மனிதனுடைய உணவு அது சாப்பிடுது. மனிதன் என்ன சாப்பிட்றனோ, ஆ, வணக்கம்.
காலை வணக்கம் ஐயா.
ஆ மனிதன் என்ன உணவு சாப்பிட்றானோ அதுதான் விலங்கு சாப்பிடுது. அப்ப அது என்ன பண்ணுதுன்னா காட்டுல இருக்கிறத விட்டு போட்டு நகரத்துல வந்து அவனை வேட்டையாடுது. அப்ப மனிதனுக்கும் பசி இருக்குது, விலங்குக்கும் பசி இருக்கு. மனிதனும் விலங்கும் போட்டி போடலாம். பசிக்காக கடைசியில விலங்கை துரத்தி விடலாம். நீங்க மனிதன் மனிதன் சோத்து சண்டை போடும் பொழுது கொடுமையா இருக்கு. ஒரு ஒத்த இனங்கள் சண்டை போட்டு சாகிறதுங்கிறது எப்படி இருக்கும் பாருங்க. இதெல்லாம் இயற்கையில் நடக்குது. இது கவனிக்கிறாரு அதெல்லாம். அது எது எடுத்துக்காட்டு?
இந்த போர் நடக்கிற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கு. அப்படியே பட்டினி சாவு நடந்துகிட்டே இருக்கு. அது ஏமன் யோமன்லாம் பார்த்தீங்க, இந்த ஏமன் ஓமன் பாருங்க, அப்படியே சாரசாரியாக போயிட்டே இருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தில் என்ன படாத பாடு. பாலஸ்தீனத்தில் இன்னும் 10 நாளில் 15 நாளில் உணவே இருக்காது. அவன் பட்டினி போட்டு சாகணும்னு முடிவு பண்ணிட்டான். இவன் வந்து ஐரோப்பிய நாகரிகம், அறிவு நாகரிகம், அவன் வந்து உலகத்துக்கே நிறைய கண்டுபிடிச்சி கொடுக்குறவன் அப்படின்னு கதை சொல்லிட்டு இருக்கிறான். எந்த இஸ்ரேல் இன்னும் உலகமாக அழிஞ்சு போகிற மாதிரி. அது ரொம்ப தவறான கற்பனை. ஒரு நாடு இல்லைன்னா ஒன்றும் அழியாது. நினைக்கிறேன் நாங்கள் இல்லைன்னா அழிஞ்சிருவோம், நீங்கள் இல்லைன்னா அழிஞ்சிருவோம், இதெல்லாம் தப்பு தப்பான கணக்கு. அதே மாதிரி நதி எல்லாமே இறந்துருவாங்க, அதெல்லாம் நீண்ட நாள் ஆகும். மனிதனுக்கு வந்து அந்த அந்த உடனே அந்த பரிணாம அறிவியல் அடிப்படையில் இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கொள்ளும். இவங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. அப்புறம் ஒவ்வொரு விலங்குகளுக்கும் சில மாறுபட்ட பண்பு இருக்கு. இந்த மாறுபட்ட பண்புல தான் மனிதன் சாப்பிக்கிறான். நமக்கு எப்படி மாறுபட்ட பண்பு இருக்கு, நமக்கு விலங்கு. ஆனா இந்த பசிங்கிறத மட்டுமே நான் வந்து ஒரு தேவையற்றதா இருக்கு. மற்ற பண்பு நமக்கு மாறி கூடுதல் பண்பு மனிதனுக்கு வந்து கூடுதல் பண்பு, விலங்குகள் குறைவான பண்பு. ஆனால் இந்த பசியில மட்டும் பார்த்தீங்கன்னா பசியும் ருசியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம விலங்கு மாதிரியே இருக்கிறோம். அங்கேதான் நம்ம மாட்டிக்கிட்டோம். விலங்குக்கு நமக்கு மாறுபாடு, எக்கச்சக்கமான மாறுபாடு இருக்கு. நம்ம விலங்கு மாதிரி தான் சொல்றாங்களே, விலங்கு மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு, அப்ப விலங்கு மாதிரி தான் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். அப்ப உள்ளபடி பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த தெரியல. பசிங்கிறது அது ஒண்ணுமே இல்லை. அதனால அதை பெருசா அது வந்து சித்தர்கள் மட்டும்தான் அதை நோயின்னு சொன்னாங்க. வாத பித்தம் கபம்னு சொன்னாங்க. இந்த வாத பித்தம் கபம் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. இந்த வயிற்றை சுரக்கிற நீர் தான் பசி. ஆனால் சித்த மருத்துவர்கள் தப்பு தப்பா பசியை பற்றி அவங்க பேசுறதே இல்லை. சும்மா கையை நாடி பிடிச்சிட்டு வாதம் பித்தம் அது எங்கிருந்து வருது? அது வயிற்றுல சுரக்கிற வாதம் தான். அது வயிற்றுல சுரக்கிற நீரை வந்து வயிற்றுல சுரக்கிற நீர் தான் மரணத்துக்கு காரணம். இப்போ நான் அப்படி சொல்றேன், வெங்கடேசன் தான் சொல்றாரு, திருவள்ளுவர் சொல்றாரு. அந்த ஜீரண நீர் சுரந்தாலே மரண நிச்சயங்கிறான். அதனால் வந்து பசிங்கிற ஒரு கொடிய நோய். அந்த கொடிய நோய் தான் மரணத்தை உண்டாக்குது. அந்த நீரை வந்து சமமாக வச்சுக்கணும், நீர்த்து போக்க வச்சுக்கணும், அமைதியாக வச்சுக்கணும், சுரக்காமல் வச்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். இப்படி சொல்லித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறது இயற்கை சட்டத்தை. அப்படித்தான் நம்ம இயற்கை மருத்துவத்தில் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பசியை பற்றி பேசவே மாட்டாங்க. அவனுக்கு அதை பற்றி தெரியாது. அதனால தான் இயற்கை வைத்தியத்தில் வந்து சில மாற்றங்கள் நிகழும் தவிர முழுமையாக நல்லாகாது. இங்கே தான் நீர் மருத்துவம் பண்ணி இயற்கை ஏதாவது ஒரு சைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அதனால இது ரொம்ப எளிமையானது. அந்த தத்துவம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஏன்னா முழுக்க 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 பழைய பழக்க வழக்கத்தை திருப்பி போட்டு புதிய பழக்க வழக்கத்தை மனிதனை மாற்றி விடுறது தான். தகுதி வாய்ந்ததான் தப்பி கிடைக்கும், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. எது தகுதி இருக்குதோ அதுல எந்த சந்தேகம் கிடையாது. இது இந்த தகுதி வாய்ந்தது தப்பி பிழைக்கும்போது அதுல முக்கியமானது. ஐந்தாவது கொள்கை, தகுதி வாய்ந்தது எது முயற்சி பண்ணுதோ அதுதான் தப்பி பிழைக்கும். எல்லாமே வந்து பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இயற்கை ரொம்ப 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 நம்ம தனி மனிதனை பற்றி, தனி மனித முன்னேற்றத்தை பற்றி நம்ம கவலைப்பட முடியாது. நம்ம நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது அல்ல. ஒவ்வொரு மனிதனும் பணம், ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பணம் பிடுங்கிறது தான் வியாபாரம். ஒவ்வொரு மனிதனிடத்திலிருந்து பணத்தை பிடுங்கிறத வியாபாரம். கல்வி அப்படி இல்லை. தகுதி வாய்ந்தவனுக்கு தான் சொல்லித்தரணும், தகுதி வாய்ந்தவனுக்கு இறங்கி வந்து சொல்லித்தரணும். அப்படி ஒன்று இருக்குது இதுல. ஆக பரிணாமத்துல எவ்வளோ இருந்தாலும் கூட பரிணாம கொள்கையின்படி நம்ம வந்து மனித குலத்தை அழிய விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியணும். அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிட்டா தானே மனித குலம் அழியக்கூடாதுன்னு நினைக்கிறோம். மக்கள் நலம், அந்த இன நலம்னா மக்கள் நலம் தான். பண்புள்ள மக்கள், இப்ப பண்புள்ள மக்கள் தான் இங்க காப்பாற்றப்படுவாங்க, சாதாரண மக்கள் காப்பாற்றப்பட மாட்டாங்க. இப்ப இயற்கையிலே அப்படித்தான் வச்சிருக்குது. யார் முயற்சி பண்றாங்களோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனி மனித முயற்சி பண்ண வேண்டியிருக்குது. விலங்குகள் அப்படி இல்லை. விலங்குகள் மற்ற பூச்சிகள் வந்து மரபணுவில் மாற்றி விட்டு போயிடும். மரபணுவில் மாத்துச்சுன்னா அந்த சந்ததியே அப்படி மாறிட்டே இருக்கும். நம்ம அப்படி இல்லை, ஒவ்வொரு மனிதனும் முயற்சியில தான் மாற வேண்டியது. இங்கதான் இயற்கை நமக்கு ஆப்பு வச்சிருக்கு, சரியான ஆப்பு. ஏதோ கேள்வி இருந்தால் கேட்கலாம். இதை வந்து இயற்கை தேர்வுல இந்த பரிணாம கொள்கையில நம்ம வந்து எவ்வளவு நுட்பமா டார்வின் எழுதியிருக்காரு. பரிணாம கொள்கை, பரிணாம உள்ளபடி பரிணாம நோய் நல்லாகுது, நோய் நல்லாகுதுன்னா அதுக்கு இயற்கை நோக்கம் தெரியணும். நோய் நல்லாகுது, இயற்கை நோக்கம் தெரியணும், முயற்சி இருக்கணும், பயிற்சி இருக்கணும், நோக்கம் இருக்கணும். அப்பதானே நம்ம நிற்க முடியுது. இது வெறும் தலைவலி, இது வயிற்று வலி அப்படின்னு இல்லாம நம்ம தொடர்ந்தெல்லாம் முயற்சி பண்ண வேண்டியிருக்குது. அதான் இயற்கை. அதான் வள்ளுவ தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தா தான் அந்த விதியினுடைய சட்டத்தினுடைய சக்தி சட்டத்தினுடைய நீள அகலம் உள்பக்கம். உள்பக்கம்னா உள்ளே என்ன நடக்குது, உள்ளே என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப விதிங்கிறது புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஆனா தொடர்ந்து முயற்சி பண்ணா விதியின் நோக்கம் அது உள்ளே என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ்ரே மாதிரி இந்த வெளியே இருக்கிற பொருளை கண்டுபிடிக்கிறது எக்ஸ்ரே தான் கண்டுபிடிச்சு கொடுக்குது. அப்ப நம்ம உடம்பே இருட்டுக்குள்ள தான் இருக்கு, இருட்டு தான் நம்ம உடம்புக்குள்ளே உள்ள உள்ள நடக்க நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த எக்ஸ்ரே உள்ள போய் கண்டுபிடிச்சு கொடுக்குது. அது மாதிரி அதுக்கப்புறம் எக்ஸ்ரேங்கிற அந்த கால 100 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டானுங்க, 120 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு இப்போ லேட்டஸ்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மின்காந்த அலைகளை வைத்துக்கொண்டு உள்ள என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறான். அதுவும் மின்காந்த அலைகள் தான், இது மின்காந்த அலைகள் தான். அது எக்ஸ்ரேங்கிறது கடுமையான கதிர்வீச்சு உடையது. எம்ஆர்ஐ ஸ்கேனுங்கிறது ரேடியோ அலைகள், ரொம்ப குறைந்த ரேடியோ அலைகள், மின்காந்த அலைகள். அது வந்து ரொம்ப கடுமையான கதிர்வீச்சு உடைய ஆளவே எக்ஸ்ரேலாம் படிச்சுட்டு ஆளவே கொண்டு போடும். அதனால வந்து அடிக்கடி எடுக்கக்கூடாது. சில காரணங்களுக்காகத்தான் எடுப்பாங்க, மற்ற எல்லா நேரத்திலும் அதை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த உள்ளே நடக்கிறத புரிஞ்சுக்கிறது தான் பெரிய விஷயம். ஏதாவது கேள்வி வந்து கேட்கலாம். பரிணாமம் இது முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் தான். பரிணாம அறிவியல் தான் மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
இல்லைங்க, அந்த தகராறு இந்த ஏம நாட்டு, ஓம நாட்டுலலாம் தகராறு அந்த மாதிரி மக்களை கொல்றாங்களே போராட்டம் பண்ணி, அது எதுக்காக அந்த மாதிரி செய்கிறானுங்க?
ம். எந்த நோக்கமே கிடையாது. கொடுமை ரொம்ப. அது கிட்டத்தட்ட 10, 12 வருஷம், 10, 12 வருஷமா அது உள்நாட்டு, அது வந்து உள்நாட்டு அரசியலும் சரியில்லை, கொடுமையா இருக்குது. உள்நாட்டு அரசியலும் சரியில்லை. அப்புறம் இராணுவமே அது துணைப்படை இராணுவங்கிறான். அது எங்கிருந்து அது துணை இராணுவங்கிறான், துணைப்படை அது மொத்த இராணுவத்தையும் எதிர்க்குது. அந்த இராணுவம்னு வந்துட்டு அப்படித்தான் இருக்கும். எந்த கொடூரமா இருக்கு. பொதுமக்கள் பூரா வேட்டையாடுற பொதுமக்கள் தான் தினம் சாகுறாங்க. என்ன கொள்கைன்னே தெரிய மாட்டேங்குது. 15 வருஷமா என்ன ஏம நாடு ஓம நாடை பத்தி யாருமே கவலைப்படுறது இல்லை. அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. ஆயுதம் வித்துக்கிட்டே இருக்குது. ஆயுதம் என்ன ஐரோப்பிய நாடுகள் தான் ஆயுதம் வித்து. ஆயுதம் வேணும் இல்லைங்க. ஒரு ஒரு தோட்டா போயிட்டு தோட்டம் செய்ய முடியாது. ஒரு தோட்டம் என்ன விலையாகுது? அது வந்து அவனு அவங்களும் எந்த உற்பத்தியும் கிடையாது. ஏதோ திருடி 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 தவறான வழியில கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு ஒன்றா ஏதாவது பெட்ரோல் டீசல் இருக்கும், அதை வித்துட்டு அதுக்குடைய அதை வந்து இவர் கிளர்ச்சியாளர்கள் பிடிச்சி வச்சுக்கிறானுங்க. அதை விற்று பணம் வாங்கி இப்போ ஆயுதம் வச்சுட்டு கதாநாயகர் மாதிரி சுத்திட்டே இருக்க முடியும். எல்லாம் செத்துட்டு தான் இருக்காங்க. எந்த குறிக்கோளும் கிடையாது. ஏம நாடு ஏம நாடு எந்த குறிக்கோளும் இல்லை. அது ரொம்ப கொடுமையா போயிட்டு இருக்கு.
கொடுமைன்னா சாதாரண கொடுமை இல்லை. மூட்டை மூட்டையா அந்த பாலைவனத்தில் நடந்து போகும்பொழுது பார்த்தா கொடுமையா இருக்கு. பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப பாலஸ்தீனத்தில் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குதுங்க. அந்த ஏமன் யோமன் ரெண்டுக்குமே பெட்ரோல் விலை வேற இருக்குது. ஏமன் நாட்டுக்கும் பெட்ரோல் விலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஓமன் நாட்டுக்கும் பெட்ரோல் வளம் இருக்குது. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாது. மதம் இந்த மதம்ங்கிற
ஒருவேள பெட்ரோல் வளத்த வந்து திருடி நாம வந்து உலக நாடுகளுக்கு வித்து நாம பணக்காரன் ஆகலாம்னு சொல்லி நினைக்கிறானுங்களா? இல்ல மக்களை எதுக்காக தேவையில்லாம கொல்லணும்? சண்டை போடுறதுனால ஏதாவது டெவலப்மெண்ட்டோ ஒரு
எதுவும் எதுவும் கிடையாது.
ஒண்ணுமே இல்லாத பண்றானுங்கன்னா, அது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயங்க.
இங்கே இங்கே பாருங்க. இப்ப நம்ம நாட்டுல கூட இந்த ஊடகங்கள் இருக்க செய்தி ஊடகங்கள் வேணும்னே போர் புரியுங்க, போர் புரியுங்க, சண்டை போடுங்க, இவனா சண்டைக்கு சண்டை போடுறதவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தப்பு. ஏதோ பாகிஸ்தான் கூட சண்டை போடுங்க, பாகிஸ்தான் கூட சண்டை போடுங்கிற மாதிரி போய் எதுக்கு சண்டை போட்டா என்ன ஆகுது? ஒரு 15 ஒரு கொடுமை
எ எதுக்கு தேவையில்ல.
ஆ,
தேவையில்லாத ஒரு மக்கள கொன்னு, அது என்ன இயற்கையை சிதைச்சு, என்ன லாபம்?
ம் ம்.
ஏதாவது வந்து ஒரு டெவலப்மெண்ட்டோ, ஒரு வளம் கொண்டு வர்றதுக்கோ ஏதாவது ஒண்ணுன்னு சொல்லி சொன்னா கூட அர்த்தம் இருக்கு. ஒண்ணுமே இல்லாத சண்டை தள்ளு, ஒருத்தன ஒருத்தன் கொன்னுக்கிட்டு, ரொம்ப மகா மட்டமா இருக்குது மக்கள்.
பாருங்க அந்த கடந்த இந்த ஒரு வாரமாவே பூரா மதவெறி தானுங்க.
ம்.
இதுல மதவெறி பயங்கரமா இருக்கு. ரொம்ப மோசமா இருக்கு.
ம்.
மதவெறி. அவனும் வந்து இது அவன் வந்து அந்த கொலை செய்யறவனுக்கு எந்த நோக்கம் கிடையாது. அவனுக்கு கொலை செய்யணும், அவ்வளவு. அவன் யாரு என்ன நேரா வர்ற கொலை செஞ்சு போயே போயிட்டான். ஆ? அதாங்க அந்த உடவிட இயற்கையை புரிந்து கொள்ளட மனிதனுடைய கண்டுபிடிப்பு. மனிதன் வந்து எவ்வளவு ஒரு நாகரிகமான, அவனுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கு, அதை பயன்படுத்த முடியாம அப்பாவி மக்களை வந்து போற வழியில கொண்டு போட்டு போறது.
ஆ.
அதாவது இதே தான் ஏமன் நாட்டில் நடக்குது, இதே தான் இந்தியாவில் நடக்குது.
கொடும.
சாதாரண மக்களை கொலை செய்யறதுல என்ன இருக்கு?
ம்.
ம்? அவங்க என்னன்னு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
பாவம் இல்ல. ஆ.
விட மதவெறி பிடிச்சிக்குது. இப்ப பாலஸ்தீனத்துல மதவெறி தான். அந்த ஹவுதி குழுக்கள் மதவெறி தான்.
ம்.
மதவெறி உள்ள வந்து உள்ள போய் கொலை வேண்டியது, அவனை பிடிச்சிட்டு போய் வச்சுக்க வேண்டியது, அதை வச்சு மிரட்ட வேண்டியது. என்ன நடக்க போகுது? நேற்று பாருங்க, இந்த பாலஸ்தீனம் அத்தனை பாலஸ்தீனத்துல பூரா முடிச்சாச்சு. பாலஸ்தீனத்துல ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் அத்தனை குண்டை போட்டு நம்ம இது வரைக்கும் இப்படியெல்லாம் குண்டு வெடிக்குமா அப்படின்னு நேர்ல பார்த்தா கொலையே நடுங்குது.
ம். சோ பாவம்.
இப்போ அத்தனை அவ்வளவுதான்.
அதுவும்
ஆமா, அது அவ வர வச்சு குண்டு போடுறான். அது எப்படின்னா வர வச்சு குண்டு போடுறது.
சப்பா.
வாங்க உள்ள வாங்கன்னு சொல்ல வேண்டியது. உள்ள வந்ததுக்கு அப்புறம் குண்டை போட்டு தினம் என்னென்ன தினம் கொடுமை. அவங்களுக்கே அறிவே இல்லை. அவங்களுக்கு நம்மளை கொலை செய்ய போறாங்க, வர வச்சு கொலை செய்யறான், யாரும் ஒண்ணுமே பண்ண முடியல.
இல்ல, கஷ்டங்கய்யா அதெல்லாம். மனித சமுதாயத்துல ஒரு ஜீவன் ஒரு இதை காப்பாத்துறதுக்கு விலங்குகள் கூட வந்து தன்னுடைய குட்டிகளையே தன்னுடைய இனத்தை காப்பாத்துறது எவ்வளோ கஷ்டப்படுது. மனிதன் தான் இவ்வளவு நல்ல சயின்டிஃபிக் அப்ரோச் பண்ணி நல்ல மக்கள் வந்து நல்ல முன்னேற்றத்துல இருக்கக்கூடிய மனிதன் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறானுங்க.
இது எவ்வளவு அந்த கொலை செய்யறதுக்கே புது
மகா மட்டமா.
சார்.
இந்த வணக்கம். இந்த கொலைக்கருவிகள் வந்து புதுவிதமா கொலைக்கருவிகளை கண்டுபிடிக்கிறானே தவிர கொலைக்கருவிகள் விதவிதமா
ஆ, ஆ, என்ன பலன்?
போர்க்கருவிகள். மன்னர் காலத்துல போர்க்கருவி இருந்தது, விதவிதமான போர்க்கருவிகள் இருந்தது. அதே மாதிரி விதமான கொலைக்கருவிகள். இப்ப ஆளு அப்ப ஆளே சண்டை போடுறது இல்லை, நேரா ஒருத்தனை கொலை செய்யணுமா 100 பேர்த்த கொண்டு போட்டு வந்துடுறது. ஒருத்தனை கொலை செய்யறதுக்கு 100 பேர்த்த கொலை செய்யறது.
சப்ப
ரொம்ப போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
மகா மட்டம்.
இதெல்லாம் காரணம் அது இதுக்கெல்லாம் காரணம் உள்ளபடி இயற்கை புரி உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ளல.
ஆ,
இயற்கைன்னா என்னன்னே தெரியல. சரி, இதுக்கு இப்ப பாருங்க, போர் தொடங்கிட்டு நிறுத்துறது கஷ்டம்.
தெரியாத இருக்கிறானுங்க.
இப்ப ரஷ்யாக்கார போரை தொடங்கிட்டான், அவன் நட்டமாயிட்டே போவான்.
ஆ,
போர் தொடங்கிட்டு நட்டமாயிட்டே இருக்கு, நிறுத்த முடியாது. மோசமானது.
ம். மண்டையனுங்க.
ஆ, இப்ப பாருங்க, பாகிஸ்தான் இன்னைக்கு ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப மோசமா.
ரொம்ப
இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் போர் சும்மா அந்த ஊடகம் ஊத்தி ஊத்தி வளர்க்குறாங்க எல்லாருமே. அது வெறி, மத வெறி எக்கச்சக்கம்.
சூப்பர்.
அந்த புட்டை வச்சுக்கிட்டு அப்ப இந்த மதம் படுற அட்டகாசம், இந்த மத வெறி இருக்குது பாருங்க, அது இந்து மத வெறி பயங்கரமானது.
ஆமா.
அது அடைய அவனும் அப்படித்தான் எல்லா மதத்தை எல்லாம் மத வெறி எங்க இப்ப அதுதான் தப்பா போச்சு.
ம்.
அதனாலதான் இந்த மதம்ங்கிறது ரொம்ப கொடுமையானது. பக்தியில தான் வருது. பக்தியில புடிச்சுக்குது. அது பக்தியிலிருந்து ஆரம்பமாகுது மதவெறி புடிச்சுக்குச்சு. சமணர்கள் காலத்துல சமணர்கள் தான் வந்து அடிப்படை. முதல் முதல்ல மதம்னு சொன்னாவே அங்கிருந்து தொடங்குதுன்னு சொல்றாங்க.
ம்.
சமணர்கள் காலத்துல இயேசுநாதருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2500 2600 ஆண்டுகள் இருக்கும்னு சொல்றாங்க. அது எப்படி அன்பா, அது அன்பு அரவணைப்பு, ஆளை கொலை செய்யாம இப்படிலாம் இருக்குது. ஆனா கடைசியில பார்த்தா அவங்களே புது ஆஹ், ஆஹ், காரணமா மாறுறாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து கடவுளா மாத்தி விட்டாங்க. அது வந்து சிறப்புக்குரிய மனிதனா இருந்து மனித பண்புகள், மனித நாகரிகம், கொலை செய்யாமை, பிற உயிரை வருத்தக்கூடாது, இப்ப நிறைய தத்துவங்கள் இருக்குது. அது எல்லாமே மாறி போச்சு. அவங்களும் வெறும் பணம் தான்.
சமணர்கள் வந்து நடந்து நடந்து போகும்போது கூட வந்து ஏதாவது எறும்பு, புழு, பூச்சி கால்ல பட்டு இறந்து போயிடும். அதனால வந்து அது அதிலிருந்து கூட தப்பிக்கிறதுக்கு வந்து முன்னாடி நம்ம விளக்கமாத்து போட்டு கூட்டிகிட்டே நடந்து போவாங்க. எந்த விதமான உயிர்களுக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மனோபாவத்துல எல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க இல்லையா அந்த காலத்துல.
ஆமா ஆமா ஆமா, உயிரை கொலை செய்யணும். அதுல ஒரு நாகரிகம் தான்.
இது
ஆனா இன்னைக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போச்சு.
எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம். எவ்வளோ பெரிய மன உயர்வு அதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்குது.
ம். ம்.
இந்த காலத்தில் தான் நான் கேவலமாக இருக்குது. காரணம் என்னன்னாக்கா, இங்கே சாப்பிடக்கூடிய மனிதன் சாப்பிடக்கூடிய உணவுகள் அனைத்துமே பணத்தை திங்கிறாங்க.
அது அது அதுல இருந்து தொடங்குது. அதுல இருந்து அதுல இருந்து தொடங்குது.
அதிலிருந்து தொடங்குது. அப்படி திங்கிறதுனால தான் மனிதனுடைய உணர்வுகள்லாம் மாறுபட்டு மனிதன் வந்து மிருகமாகவே இருக்கிறான். மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய மிருகங்களாக இருக்கிறானுங்க இப்போ இருக்கிறவனுங்க எல்லாமே.
ஆமா.
சாதி, மதம் வெறி பிடிச்சி போய் திரியிறானுங்க.
அந்த போதை தானே அவனை சிந்திக்க விடாம பண்ணுது.
அதுதான்.
அடுத்தவனை துன்புறுத்தி வாழ்ற மாதிரியே போகுது.
கொடுமை அது, கொடுமைங்க அது.
உணவுல இருந்தே தொடங்குது.
எல்லாருமே வாழணும். எல்லாருமே வாழணும். குழந்தை பிறந்து அந்த குழந்தை வந்து வளர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பா அம்மா வளர்த்துறாங்க. சர்வசாதாரணமாக அந்த குழந்தைய வந்து கொல்றானுங்க.
ஐயோ ரொம்ப கொடுமை. பாலஸ்தீனத்துல அப்படித்தான் நடக்குது. எக்கச்சக்க இவரும் ஒரு 1 லட்சம் பேர் இறந்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா 30 விழுக்காடு குழந்தைகள் தான்.
பாவங்க. அதெல்லாம் நினைச்சாவே கஷ்டமா இருக்கு.
அது ம். அது போரால் பாதிக்கப்பட்ட நாடு.
என்ன?
போரால் பாதிக்க இலங்கை எவ்வளவு போரால் பாதிக்கப்பட்டு கொடூர சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்குது. இந்த நாடு இன்னும் முன்னேற முடியாது.
ஆமா.
இலங்கையில அவ்வளவுதான் ஐயா. ஒரு எந்த இலங்கையில முன்னேறதுக்கு வாய்ப்பே எது எந்த வளர்ச்சியும் அங்க வராது.
கஷ்டம்.
அந்த அந்த மனசுக்குள்ள இந்த போர் குற்றம் வந்து போரில் நடந்த சம்பவங்கள் வந்து பல ஆயிரம் ஆண்டுக்கு நீடிக்கும். பல ஆயிரம் ஆண்டுக்கு நீடிக்கும். இந்த பாதிக்கப்பட்டவன் குடும்பம் அப்படியே போயிட்டே இருக்கு. தீர்வே கிடைக்கலையா அப்படிம்பாங்க. இன்னும் இலங்கையில முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த புதிய வழியில் சிந்திக்கும் ஒவ்வொருத்தரும் புதிய வழியில் சிந்திச்சதாகும். அவங்க அந்த போர் வீரராக தான் இருப்பானுங்க. ரொம்ப மோசம். அது மதம், அங்கேயும் மதம் தான் காரணம். இப்படி இந்த மதம் மதம் இயற்கை சட்டத்துல இயற்கையில அது கிடையவே கிடையாது.
மதம்தான். ஆமா.
மனிதன் தான் இருக்கிறான். மதம் எங்க வந்துச்சு? மனிதன் தானே.
மதம் கிடையாது. மதமே கிடையாது. மனிதன் தான் இயற்கையில.
ம். உள்ள பூந்துருக்கு.
மதம் இவன் தான் உருவாக்கிட்டு.
நல்ல பழக்க வழக்கத்தை பின்பற்றலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒவ்வொரு நல்ல பழக்க வழக்கத்தை ஆ, ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லியிருக்கு.
அது
அந்த பழக்க வழக்கத்தை பின்பற்றத்தை விட்டு போட்டு மனிதனவே கொலை செய்யறது, மனிதனவே கொலை செய்ய சொல்லி எந்த மதம் சொல்லுச்சு?
அது சரி. எந்த மதமும் சொல்லல. அது நியாயமற்ற ஒரு விஷயமும் கூட.
இந்தியாவில பேசுறானுங்களே பாகிஸ்தான்காரங்க கொலை செய்ய அவனை கொலை தப்பு தப்பா பேசுறாங்க. அந்த ஊடகத்துல பாத்தீங்கன்னா அந்த காரணம் வந்து காட்டுங்கன்னா அவனை வந்து தவறாகவே வழிநடத்துறது. அவன் தான் கதாநாயகன், அடுத்தவன் கொலை செய்யறவன் கதாநாயகன். ரவுடிகள் பண்றான் பாருங்க, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்.
அந்த மாதிரி.
பார்ப்போம் பார்ப்போம், மறுபடியும் நம்ம பேசலாம், இதை பத்தி பேசலாம். நன்றி.
ஓகே. நன்றிங்க, நன்றி.